மோனிஷாவும் அவ தோழி அனுவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. பயங்கர கூட்டம், உள்ள நுழையவே முடியல. கஷ்டப்பட்டு உள்ள போய் கொஞ்ச நேரம் காத்திருந்து உட்கார இடம் கிடைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிட்டுது. அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பசி வேற. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் சர்வர் வந்தாரு. முதல்ல மோனிஷா ஆர்டர் கொடுத்தா. முருகலான நெய் தோசை, ரொம்ப முருகலா இருக்கணும், ஆனா அதிகம் நெய் வேண்டாம். தயிர் வடை வேணும், அதுல கருவேப்பிலை இருக்கக்கூடாது. குடிக்க வெந்நி வேணும், கூடவே ஆரஞ்சு ஜூஸும் வேணும். ஜூஸ்ல ஐஸ் போடக்கூடாது, சர்க்கரை கொஞ்சமா போடணும். சர்வர் தலையாட்டிக்கிட்டே அனுவ பார்த்தாரு. அனு சொல்ல ஆரம்பிச்சா, எனக்கு தோசை வேணும், முருகலா இருக்கவே கூடாது, மெத்துன்னு இருக்கணும், கட்டி சட்னி வேணும், சாம்பார் வேண்டாம், மெதுவடை கொடுங்க, வடை மேல சட்னிய ஊத்திராதீங்க, அப்புறம் காஃபி ஸ்ட்ராங்கா இருக்கணும், பால் குறைவா ஊத்த சொல்லுங்க, சர்க்கரைய தனியா கொண்டு வாங்க, நானே போட்டுக்கிறேன், அப்புறம் எனக்கு ஒரு மினரல் வாட்டர் பாட்டில் கொடுத்துருங்க. சர்வர் சிரிச்சுக்கிட்டே தலையாட்டிட்டு போயிட்டாரு. அவர் கையில டேப்லெட்டும் இல்ல, நோட் புக்கும் இல்ல. அவர் எதையும் திரும்ப சொல்லவும் இல்ல. கொஞ்ச நேரத்துல அவங்க கேட்டது எல்லாம் ஒரு குறை இல்லாம அவங்க டேபிளுக்கு வந்துச்சுது. சர்வர் ஆர்டர் எடுக்க அடுத்த டேபிளுக்கு போயிட்டாரு. கவுண்டர்ல பணம் கட்டுன உடனே ரெண்டு பேருக்கும் திடீர்னு தோணுச்சுது, தாங்க சாப்பிட்ட எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வீட்ல பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம்னு நினைச்சாங்க. அதே சர்வரை கூப்பிட்டு தாங்க ஆர்டர் பண்ணினதை அப்படியே பார்சல் ஆர்டரா மாத்த சொன்னாங்க. அவர் திருதிருன்னு முழிச்சாரு. அவங்க ஆர்டர் பண்ணினது ஒண்ணு கூட அவருக்கு ஞாபகம் இல்ல. ஆமாங்க, நம்முடைய மனமும் மூளையும் முடிவடையாததை பற்றி கொள்ளும்படி வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஆனா அந்த விஷயம் முடிஞ்ச உடனே நாம அதை முழுமையா மறந்துடுறோம். நீங்க எத்தனை விஷயங்களை முடிக்காம மனசுக்குள்ள தேக்கி வச்சுக்கிட்டு மனச கரப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க? கேட்காத கொடுக்காத மன்னிப்பு, செய்யாத உதவி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவைகளை எல்லாம் உடனே செஞ்சு மறந்துருங்க. மனச களங்கம் இல்லாம சுத்தமா வச்சுக்கோங்க. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.